பாட்டி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
சரி, ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி.
ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி.
எந்திரிப்பா, ரெண்டு பேரும் நல்லா இருங்க. சீரும் சிறப்புமா நூறு ஆயுசுக்கு நீ நல்லா இருக்கணும்மா.
ம்.
ஆ, நான் சொன்ன முக்கியமான விஷயத்த மறந்துடாத.
சரிங்க பாட்டி.
ஆ, ம், சரிம்மா.
அக்கா, நான் வரேன்.
ஆசீர்வாதம்
ஐயோ எந்திரிப்பா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு, நல்லா இரு. கடவுளோட ஆசை உங்களுக்கு எப்பவும் இருக்கும்.
லக்ஷ்மி, எப்படிம்மா உன்னை விட்டுட்டு நாங்க இருக்க போறோம்?
ரொம்ப பாசமா வளர்ந்த பொண்ணு, இனி நீ தான் அவளை பார்த்துக்கணும், சரியா?
கண்டிப்பா நான் பாத்து.
அழாதம்மா.
கிளம்புமா, டைம் ஆயிடுச்சுல, ராகு காலம் வந்துட போகுது.
ஆ ஆமாம்மா, டைம் ஆயிட்டு இருக்கு.
ஆமா,
வா போங்கம்மா,
வாங்க
வாங்க.
பாப்பா.
வாங்க மாப்பிள்ள.
இந்த படி நல்ல வலது காலால உதைச்சிட்டு அதே காலை முன்ன வச்சு உள்ளவாமா.
ஆ.
ம்
சீனியர், இதை ஏன் காலால உதைக்கணும்?
அது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் புருஷனை உதைக்க பிராக்டிஸ் ஆகணுங்கிறதுக்காக தான்.
ம்.
ஆ?
இந்த வீட்டில் கெட்டது ஏதாவது இருந்தா வெளியில போய் இங்க எப்பவும் நிம்மதி, அமைதி, அன்பு, சந்தோஷம் இது எல்லாம் இங்க நிலைச்சிருக்கணுங்கிறதுக்காகத்தான்.
ஓ
ம்,
அப்படியா?
அப்படியா?
நீ உள்ள வாம்மா.
Lucky, lucky, lucky.
ஏதோ வந்துட்டேன். என்ன?
ஏய், ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு, நீ இன்னும் ரெடி ஆகலையா?
ஐயோ, உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். நான் வேலையை விட்டுட்டேன்.
ஆ, எதுக்கு?
ஆ, இப்ப எனக்கு உன்னை பாத்துக்கிறது தான் பெரிய வேலை. பாட்டி சொல்லிருக்காங்க த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்வீட்ஸ் பண்ணணுமா.
ஸ்வீட்ஸா? த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்க்கா?
ம், ஏன் நான் கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது சரி, இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு சொல்லு.
தட்டு இட்லி,
இல்ல
பிஸ்மில்லா பாத்தா?
இல்லப்பா, சர்ப்ரைஸ்.
பின்ன சர்ப்ரைஸா?
வா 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 வா.
ஏ லக்கி, ஏ லக்கி.
மெதுவா மெதுவா கம். சேர் இங்க தான் இருக்கு.
ஐயோ,
ஆ, சர்ப்ரைஸ்க்கு ரெடியா?
ஆ,
பைனாப்பிள் கேசரி பாத்
பைனாப்பிள் கேசரி பாத்.
உனக்கு பிடிக்குமா?
ஆ ஆ
எனக்கும் பிடிக்கும். ம், ம்.
லக்கி, அது
அது இதெல்லாம் இல்ல, சாப்பிட. நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு கேளு.
எனக்கு திதி பண்ண போகிறேன்.
என்ன திதியா?
அது திதிக்கு பண்ணுற ஏதோ ஸ்வீட்டு பண்ணுறியோன்னு நினச்சேன், அதான்.
திதி ஸ்வீட் இல்ல, உனக்காக என்ன ஸ்வீட் வேணாலும் பண்ணுவேன். ஹாப்பி?
Very very happy.
எங்க? ஆ சொல்லு. ஆ, Surprise sweet puffs.
ம்.
சர்ப்ரைஸ் போலி.
அ ஆ ஆ
ஏய், யாரா அவன் சரக்கு அதிகமாகி வாந்தி எடுத்துட்டு இருக்கிறது?
நான் தான்டா வெங்கி.
அது சரி, எல்லா இடத்துலயும் புருஷன் பண்ண வேலைக்கு பொண்டாட்டி வாந்தி எடுப்பா, இங்க பொண்டாட்டி பண்ண வேலைக்கு புருஷன் வாந்தி எடுத்துட்டு இருக்கான்.
என்ன பண்ண முடியும், நான் மாட்டிக்கிட்டேன்.
வெங்கடேஷ் சார், இங்க என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ, பாத்ரூம்ல பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கேன். என்ன விஷயம் சொல்லு?
அதை விடுங்க சார், இங்க கொடுத்த சைட்டால என்னோட அதிர்ஷ்டமே மாறிடுச்சு சார்.
ஐ கை ஐ கை அடே வாந்தி இருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு?
சார், எனக்கு பொண்ணு கிடைச்சிருச்சு, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருச்சு, வீடு கட்டிட்டு இருக்கேன் சார்.
ஆ செத்தடா.
சார், இந்த சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட தான் சொல்லணும்னு நான் இங்கே தேடி வந்துட்டேன் சார். இந்தாங்க சார் கிஃப்ட்.
கிஃப்ட் என்ன இது? ஐயோ ஸ்வீட்டா?
ஆமா சார், சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப் அப்.
ம், ஸ்வீட் சாப்பிட்டீங்களா நீங்க?
கொஞ்சமா சாப்பிட்டேன் சார்.
அட என்னங்க நீங்க, உயிர் மேல பயம் இல்லையா? நான் உங்களை ஸ்வீட் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா?
அது சொன்னீங்க.
சொல்லுங்க. நான் உங்களுக்கு மருந்து கொடுக்கறதுனால மட்டும் நோய் குணமாயிடாது, கூட நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும். ஸ்வீட் சாப்பிட்றதுனால மட்டும் சுகர் வந்துடுறது இல்ல. சுகர் வந்துட்டா ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். புரிஞ்சுதா?
ம் ம் Okay doctor.
Be happy, okay?
ம் ம் லக்கி.
ம்.
ஏம்மா நீயா?
நான் தான். சரி வா, டைம் ஆயிடுச்சு.
எனக்கு இன்னும் வயசாகலையே.
ஆனா ஆயுசு முடிஞ்சிருச்சே.
ஆ
ஏரியால இன்னும் நாலு பேர் காத்துட்டு இருக்காங்க. அவங்களையும் மேல நான் கூட்டிட்டு போனோம்.
ஏம்மா நான் கொஞ்சம் பாதாம் பால் மட்டும் குடிச்சிட்டு வந்துடுறேனே.
பாதாம் பாலா எனக்கும் சொல்லு, ஆனா சுகர் லெஸ்.
ஆ ஆ சுகர்லெஸ்ஸா?
ம் ம்
பார்க்கும்போதே நினைச்சேன் சினிமால வர எவனுங்களாம் குண்டா இருக்கானுங்க, நீ என்னடானா ஒல்லியா இருக்க.
ம் ம் சுகர் வந்ததுனால கதையை கூட தூக்க முடியல.
சுகரா? ஐயோ.
Figure இல்லாத வீடு கூட இருக்கும், ஆனா சுகர் இல்லாத வீடு இருக்கா?
ஆ
எல்லா லோகத்திலயும் இருக்கு இந்த பாழா போன நோய்.
ஏம்மா கவலைப்படாம இருங்க.
ம்
பை டூ சுகர்லெஸ் பாதாம் பால் ரெண்டு.
ம்
பாதாம் பால்
ம்.
பாதாம் பால் பாதாம் பால் பாதாம் பால்.
என்னங்க என்னங்க, பாதாம் பால் கேட்டிங்களா?
இது பாதாம் பாலா? நானா? ஹே கனவுல கேட்டிருப்பேன். வா படு, வா படு.
உன் கனவுலலாம் அது வருதுன்னா அப்ப அது உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்பவே போய் கொண்டு வரேன்.
ஆ ஏ லக்ஷ்மி வேணாம் வேணாம், சொன்ன கேளு, காலைல குடிச்சுக்கலாம் வா. இப்ப வேணாம்.
அஞ்சே நிமிஷம் தான், இரு வரேன்.
இந்த ராத்திரியில யாராவது பாதாம் பால் குடிப்பாங்களா?
கல்கண்டு தூக்கலா போட்டு கொண்டு வரேன்.
ஏ வேணாம். லக்கி, லக்ஷ்மி, லக்கி, லக்கி.
ஆசைப்பட்டு உடனே குடிச்சிடணும். இரு இப்ப எடுத்துட்டு வந்துடுறேன்.
என் க என் கனவே எனக்கு எதிராயிடுச்சே கடவுளே. ஆ லக்கி.
வெங்கி, வெங்கி, இது என்ன டேப்லெட்?
ஆ
உன்னோட பேண்ட் பாக்கெட்ல இருக்கு.
அது சுகர் டேப்லெட்.
சுகர் தான். இது எதுக்கு நீ வச்சிருக்க?
அ அது சேஷு குருது. மெடிக்கல்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். குடுக்க மறந்துட்டேன்.
என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? சுகர் இருக்கிறவங்க கரெக்ட் டைம்க்கு டேப்லெட் எடுத்துக்கணும். இல்லனா எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வரும் தெரியுமா?
அப்படியா? ஆ ஃபோன்.
ஆமா. ஹலோ, சொல்லுமா, எப்படி இருக்க?
ஹலோ, நான் நல்லா இருக்கேம்மா. நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேம்மா.
மாப்பிள
அவரும் நல்லா இருக்காரு.
நாளைக்கு என்னன்னு சொல்லு. நம்ம அம்முவோட ஃபிஃப்த் இயர் பர்த்டே. நீயும் மாப்பிள்ளையும் விடிஞ்சதும் காலையில இங்க வந்துடுறீங்க.
ஆ சரிம்மா.
லக்ஷ்மி, மிஸ் பண்ணிடாதடி.
நான் எப்படி மிஸ் பண்ணுவேன் பாருங்க. கண்டிப்பா வரேன்.
லேட் பண்ணிடாத, அப்புறம் எல்லார்கிட்டயும் திட்டு வாங்குவ, சரியா?
சரிம்மா, பாய்.
ஆ.
ஆ, வெங்கி, நாளைக்கு அமிர்தாவுக்கு பர்த்டே.
ம்.
சோ நம்ம வீட்லயே பார்ட்டி வச்சிருக்காங்க.
ஆ.
நாம கண்டிப்பா போயே ஆகணும்.
நாளைக்கா?
ஆ
ஐயய்யோ! நாளைக்கு ஃபாரின் டெலிகேட்ஸ் வராங்க. Full busy. என்ன பண்றது? ம், நீ வேலைய விட்டதால எல்லா பிரஷரும் எனக்கு வந்துடுச்சு. உங்க பாட்டி, அத்தை, மாமா எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ம்.
சரி, ஈவினிங் ஆவது வா.
ஈவ்னிங் அ ப்ளீஸ் லக்கி. இந்த ஒரு தடவ நீ மேனேஜ் பண்ணிக்கோ. வேணும்னா ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வா. ம். ம்.
சரி.
கோவமா?
ம்.
Smile. Big smile. Bye.
ம் ம் bye.
Take care. ம்.
You too take care.
ம். சார்.